என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன் இல்லம் தேடி வர காத்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை மகிழ்ச்சியும் ஒட்டுமொத்தமாக அந்த நற்செய்தி கொண்டு வந்து சேர்க்கும். எல்லா விதமான நன்மைகளும் உன் வாழ்வில் நடக்க வேண்டும் என்று என் முன் வந்து நிற்கின்றாய். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை, எந்த ஒரு குற்றமும் உன்னிடம் இல்லை. மனதிற்குள் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி இருப்பதைப் போல ஏன் உணருகின்றாய்? மனம் விட்டு இந்த வாராகி தாயிடம் நீ பேசு. உனக்கு என்ன வேண்டுமோ கேள். பிறரை துன்பப்படுத்தும் எண்ணம் துளியும் உன்னிடம் இல்லாத பொழுது உன்னுடைய ஆசையில் எந்த ஒரு தவறும் இருக்காது. நீ என்னுடைய பிள்ளை, என்னால் நீ கவனிக்கப்பட்டு வருகின்றாய். உன்னுடைய நலனில், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட எனக்கு மிகுந்த அக்கறையும் அன்பும் அரவணைப்பும் இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை எல்லாம் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நான் நடத்தி காண்பிப்பேன். உன் மனதிற்கு வலிகளை கொடுத்தவர்கள் அவர்களும் மனதில் வேதனையை சுமந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன்னை கஷ்டப்படுத்திவிட்டு யாரும் சுகமாக இருந்து விடவும் முடியாது. நீ பட்ட வலிகளையும் வேதனைகளையும் அவர்களும் அனுபவித்துதான் ஆவார்கள். நியாயமான ஆசைகளை மனதிற்குள் வைத்துக்கொண்டு இன்னும் எதுவும் நிறைவேறவில்லையே என்று காத்து கொண்டிருக்கின்றாய். பிரிந்து சென்ற உறவுகளை நினைத்து வருத்தப்படாதே. பிரிந்து சென்ற சில விஷயங்களை நினைத்து ஏங்கிக் கொண்டு இருக்காதே. எல்லாம் நன்மைக்காகத்தான் நிகழ்ந்திருக்கின்றது. காலமும் நேரமும் கைகூடி வரும்பொழுது உன்னிடம் வந்து சேர்ந்தால் அது உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையும். இழந்ததையெல்லாம் நான் உனக்கு மீட்டு தருவேன். எந்த ஒரு கஷ்டமும் கடினமும் தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கை பாதையை நீ சுலபமாக கடந்து செல்ல நான் உனக்கு வழி செய்வேன். நல்ல பலன்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் பெறுவாய். எனக்கு தீபம் ஏற்ற பழக வேண்டும். என்னை நினைத்து உன்னுடைய இல்லத்தில் தீபத்தை ஏற்று. அந்த தீபத்தினுடைய ஒளி உன் வீடு முழுவதும் பிரகாசிக்க தொடங்கிவிடும். உன் வாழ்க்கை முழுவதும் நீ எனக்கு ஏற்றக்கூடிய தீபத்தின் ஒளி பிரகாசிக்க தொடங்கிவிடும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் நேரமும் கைகூடி வரும். என் அன்பு குழந்தையே, புது மலர்ச்சி உன் வாழ்க்கையில் புத்தம் புது மலராக மலர்ந்திருக்கின்றது. அதிர்ஷ்டம் பல உன் இல்லம் தேடி வர காத்திருக்கின்றது. ஏமாந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து போனது. ஏற்றமான வாழ்க்கை இனி நிச்சயம் கிடைக்கும். கடந்த காலத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. வருங்காலம் உனக்கானது. எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது உனக்கு. என்னுடைய அருளாலும் ஆசியாலும் உன்னுடைய வாழ்க்கை இனி நலப்படும். நல்லது நடக்கும்.